ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் பாசிப்பருப்பு மாவு வச்சு ஒரு அருமையான சமோசா. பாசிப்பருப்பு மாவில் உள்ள ஸ்வீட் பொட்டேட்டோ ஸ்டஃபிங் பண்ணி செஞ்ச சமோசா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சமோசா நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். சமோசா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் பாசிப்பருப்பு மாவில் செஞ்சதால் நல்லா ஹெல்த்தியானது கூட. உங்களுக்கு மாவு பிசைய தேவையில்லை, சமோசா சீட் ரெடி பண்ண தேவையில்லை. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா பாசிப்பருப்பை சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த சமோசாவை டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரைக்குள்ளே போய் இது எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாசிப்பருப்பு மாவு வச்சு சமோசா செய்ய போகிறேன். அதுக்காக பாசிப்பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட உள்ள ஸ்டப்பிங்க்கு ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம அரைச்சிடலாம். மாவாட்டம் அரைச்சி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ சர்க்கரைவள்ளி கிழங்க மேல் தோலை நீக்கி இதை நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கலாம், மசிச்சு வச்சுக்கலாம். கையாலேயே நல்லா மேஷ் பண்ணுங்கள். நல்லா வெந்திருக்கிறதுனால சூப்பராக மேஷ் ஆயிரும். எண்ணெய் சட்டியை வச்சு சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடு வந்ததும் கொஞ்சோண்டு சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கோங்க. இதோட குட்டியாக ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நான் சமோசா செய்ய போகிறேன்னா அந்த அளவுக்கு ஸ்டப்பிங் எடுத்திருக்கேன். நிறைய செய்கிறதா விருப்பம் இருந்தால் நிறைய எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகட்டும், கொஞ்சம் க்ரன்ச்சி ஆகணும். சிம்பிளான டிஷ், ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ மாவு பிசைய வேண்டிய வேலை இருக்காது. நம்ம டக்கு டக்குன்னு சமோசா செஞ்சிடலாம். ஸ்டப்பிங்கும் உள்ளே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இனிப்பு காரம் கலந்த மாதிரி ஒரு மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும். இதில் கொஞ்சோண்டு லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது போட விருப்பம் இல்லாதவங்க வெறும் இஞ்சி மட்டும் நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம மசச்சி வச்சுருக்க இந்த சக்கரவள்ளி கிழங்க போட்டுக்கலாம்.
இதில் கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன் காரத்துக்கு. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து விருப்பம் இல்லாதவங்க மிளகா பொடி போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ அவ்வளோதான், ஸ்டஃபிங் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ட்ரையாக இருக்கணும். இதில் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. இந்த மசாலாவை நம்ம கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த சிறுபருப்பு மாவில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஈனோ போட்டுக்கலாம் மாவு ரைசிங்காக. ஈனோக்கு பதிலாக நீங்கள் ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடா கூட போட்டுக்கலாம். எனக்கு என்னவோ அந்த பேக்கிங் சோடாவோட ஈனோ போட்டால் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அதால் நான் ஈனோ யூஸ் பண்ணுறேன். ஈனோ தான் போடணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பேக்கிங் சோடா போடலாம். பேக்கிங் சோடா இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம். பட் கொஞ்சம் இது போட்டோம்னா கொஞ்சம் நல்லா பஃபியாக நல்லா உப்பி மாவு நல்லா சாஃப்டாகி வரும். நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதில் நான் இன்னொன்று என்ன ஆட் பண்ணலைன்னா தயிர் ஆட் பண்ணல. இது வரைக்கும் நான் செஞ்ச பாசிப்பருப்பு டிஷ்ஷு பணியாரம் இருந்தாலும் சரி, இட்லியாக இருந்தாலும் சரி, தோசையாக இருந்தாலும் சரி, அதில் தயிர் ஆட் பண்ணோம். பட் இதுக்கு தயிர் ஆட் பண்ண தேவையில்லை. இந்த மாவு அப்படியே போட்டு நம்ம சமோசா செய்யலாம். இது இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாவை தின்னாக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தின்னாக இருக்கணும். தோசை மாவு நம்ம தோசை ஊற்றுறோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் தின்னாக இருக்கணும் மாவு, இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ இதில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து நல்லா தின்னாக ஒரு தோசையை வார்த்து எடுத்துக்கோங்க.
எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்லை. இப்போ அவ்வளோதான். இந்த மாதிரி தோசையாட்டம் ஊற்றி எடுத்துருங்க. இது வந்து திருப்பி போடக்கூடாது, அப்படியே எடுத்து வச்சிடணும். இதே போல் தின்னா தோசையை வார்த்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தோசை வந்து திருப்பி போடாமல் அப்படியே எடுக்கணும். அதே சமயத்தில் நல்லா தின்னாக இருக்கணும். மேலே இந்த மாதிரி வளையம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. இதே போல் நம்ம எல்லா மாவையும் தோசை போட்டு எடுத்துடலாம். ஸ்டஃபிங்கோ சமோசாக்கான சீட்டும் ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா பாருங்கள் எந்த மாதிரி நான் தோசை வார்த்துருக்கேன். பின்னாடி கொஞ்சம் கூட நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அதே போல் இந்த மாதிரி நல்லா தின்னாகவும் இருக்கணும். இப்போ நம்ம இதில் சமோசா செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சீட் எடுத்துக்கோங்க. இதில் ஸ்டஃபிங்கை இந்த கார்னரில் வைக்கணும், நடுவில் வச்சிடக்கூடாது. எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ இந்த சமோசாவை இந்த மாதிரி மடிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த லேயரை இதோட பிடிச்சிக்கிங்க. தோசை பிஞ்செல்லாம் போகாது. அடுத்தது இந்த லேயரை இப்படி மடிங்க. இப்போ நமக்கு சமோசாக்கான ஷேப் வந்துடுச்சா? இப்போ நம்ம இதை வந்து அப்படியே எண்ணெயில் போட முடியாது, பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதை நம்ம ஒட்ட வைக்கணும். இதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, சமோசா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவு பவுல் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற மாவை நம்ம இதில் தேய்க்க போகிறோம். இது வந்து அதே மாவு தான், பாசிப்பருப்பு மாவு தான். தேய்ச்சிட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டோம்னா, ஆல்ரெடி நமக்கு வந்து தோசை அதிகமாக வேகாமல் இருக்கிறதுனால அதில் இருக்கிற ஈரப்பதத்தோடு சேர்ந்து இந்த மாவோட ஈரப்பதமும் கலந்து இது நல்லா ஒட்டிக்கும், பிரிஞ்சு வராத அளவுக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஒட்டிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். இதுலேருந்து நமக்கு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு சமோசா ஃப்ரை பண்ணும்போது இந்த பிரிஞ்சு வராது. இந்த சைடும் இந்த ஓப்பனிங் இருக்கு இல்லையா, இந்த சைடும் நம்ம நல்லா மாவு வச்சு ஒட்டி விட்டுருங்க.
அவ்வளோதான், நமக்கு சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நம்ம அடுத்தடுத்த சமோசா ரெடி பண்ணிக்கலாம். இன்னொன்றும் செஞ்சு காட்டுற பாருங்க. எல்லா சீட்டும் நான் ஒரே மாதிரியாக தின்னா ஒரே அளவு மாவு, ஒரு கரண்டி மாவுன்னா அந்த ஒரு கரண்டி மாவு தான் யூஸ் பண்ணணும், அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இதில் ஒரு கார்னரில் நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஃபோல்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் மாவை தேய்ச்சிட்டிங்கன்னா இதில் ஈஸியாக அந்த பக்கம் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி பண்ணுங்க, பிரிஞ்சி வராத மாதிரி, ஸ்டஃபிங் வெளியில் வராத அளவுக்கு நல்லா அழுத்தி பண்ணிக்கிங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாவு பிசைய வேண்டிய வேலை இல்லை. தின்னா சீட் வரலையே, சமோசா நல்லா தின்னா வரமாட்டேதுன்னு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா சூப்பராக நீங்கள் சமோசா ரெடி பண்ணிடலாம் ஒரு அரை மணி நேரத்தில். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் காய வச்சுடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த சமோசாவை நம்ம இதில் போட்டு வாட்டி எடுக்கலாம். அவ்வளோதான், தானாக எண்ணெய் விட்டு எலும்பி வரும். அது வரைக்கும் நம்ம டச் பண்ணக்கூடாது. அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. அது கொஞ்சம் கிறிஸ்பி ஆகணும் இல்லைங்களா? சீக்கிரமாக ஓவர் ஹீட்டாக இருந்துச்சுன்னா எண்ணெய் தீஞ்சி போயிடும்.
நம்ம ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி போட்டு ஃப்ரை பண்ணுறோம். இருந்தாலும் ரொம்ப மாவு பிரியாமல், சமோசா பிரியாமல் இருக்குது பாருங்கள். ஸ்டப்பிங் வெளி வராமல் நம்ம வந்து இந்த அளவுக்கு தின்னாவும் ரொம்ப ஓவராக வேக விடாமல் எடுத்தோன்னா சீட்டு சூப்பராக சமோசா ரெடி பண்ணிடலாம். ஸோ அருமையான சமோசா நல்லா தக தகன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே போல் மற்ற சமோசாவும் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு சமோசா ரெடி ஆயிடுச்சு. நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறேன். ஏன்னா கொஞ்சமாக செய்கிறதுனால நான் எண்ணெய் சட்டி சின்னதாக வச்சுருக்கேன். நிறைய செய்கிறதா இருந்தால் நீங்கள் எண்ணெய் சட்டி கொஞ்சம் பெருசாக வச்சு நிறைய சமோசாவும் ஒரே டைமில் போட்டு எடுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு மாவில் உள்ள ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ரெடி பண்ண சமோசா நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஸோ இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.